வணக்கம். இன்னைக்கு தலைப்பு என்னவென்றால், பாகிஸ்தானை வெளுத்துக்கட்டிய ஆப்கானிஸ்தான். இந்த வீடியோ பார்க்க முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு இந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பார்டர் என்ன பிரச்சனைன்னு கேட்டோம்னா, பார்டர் எல்லை பகுதி தான் பிரச்சனை. இந்த எல்லை பகுதி டூரன் கார்டு அப்படின்ற ஒரு எல்லை பகுதி. இது வந்து அந்த காலத்தில் வந்து ஆங்கிலேயர்களால் வகுக்கப்பட்ட ஒரு எல்லை கோடு. இதை ஆப்கானியர்கள் அந்த கோடை வந்து ஏற்றுக்கிறது கிடையாது. பாகிஸ்தானும் அந்த கோடு வந்து பிரிட்டிஷார் வகுத்த வரையில அந்த கோடு வந்து எங்கள் பகுதி, அது எங்கள் பகுதின்னு சொல்லி பாகிஸ்தான் அதை வந்து எங்களுக்கு சொந்தமான இடம் சொல்லி பாகிஸ்தான் கொண்டாடுது. ஆப்கானிஸ்தான் அது எங்கள் பகுதி கிடையாது, எங்களுக்கு அந்த கோடு கிடையாது, எங்கள் பகுதி இன்னும் பாகிஸ்தான் இடங்களுக்குள்ள எங்கள் பகுதி இருக்குன்றது இவங்களுடைய ஒரு வாதமாக இருக்கு. இன்ன வரைக்கும் அதை அப்படிதான் ஆப்கானிஸ்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த தாலிபான்களை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தாலிபான்களை பாகிஸ்தான் உருவாக்குது. யாருக்கு எதிராக? இந்தியாவுக்கு எதிராக தாலிபான்களை பாகிஸ்தான் உருவாக்க அவங்க நிதி உதவி, இருப்பிடம், ஆயுத வசதி எல்லாம் கொடுத்து, அவங்களுக்கு பயிற்சி எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து வளர்த்தெடுக்கிறாங்க. அவங்க தாலிபான்கள் வந்து பசூர் இனத்தை சார்ந்தவங்க. அவங்க பசூர் இன மக்கள் பாகிஸ்தான்லேயும் இருக்கிறாங்க, ஆப்கான்லேயும் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆப்கானில் ஜனநாயக முறைப்படி இருந்த ஆட்சியை கவுத்துட்டு தாலிபான்கள் ஆட்சி அமைச்சு. இந்த ஆட்சியில் நிறைய விஷயங்கள், நிறைய ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் நிறைய நடந்திருக்கு. இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி ஆறில் அமெரிக்கா போர் தொடுத்து அமெரிக்கா போர் தொடுத்து அமெரிக்கா இவங்களாம் கிட்டத்தட்ட இந்த போர் வந்து கடந்த ஒரு ஐந்து வருட காலமாக நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அவங்களால முடியலன்னு சொல்லி விட்டுட்டு போகிறாங்க. மீண்டும் தாலிபான் ஆட்சி அமைக்குது. தாலிபான் ஆட்சி அமைக்கிறதுக்கு முழுசாக உதவியது பாகிஸ்தான் தான். இதில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னா, இவங்க எல்லை பகுதி, இவங்க தாலி இவங்க ஆட்சி அமைந்தாலும் எல்லை பகுதி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை ஆயிடுது. இந்த ரெண்டு பேருக்கும் எல்லை பகுதினா டூரன் காடுன்னு சொல்லி ஒரு எல்லை பகுதி. இந்த எல்லை பகுதி பிரிட்டிஷ் காலத்தில் வகுக்கப்பட்ட ஒரு எல்லை. எப்படி நமக்கும் பாகிஸ்தானும் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரங்களால் வகுக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கும் வகுக்கப்பட்டிருக்கு. இது ஆப்கானியர் ஏற்கலை. இப்போ நம்ம வந்து பிஓகே வந்து நம்மளது அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அவன் அவங்களது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்படி நமக்கும் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் அந்த இந்த எல்லை கோடு. இந்த பிரச்சனைக்கான மூல காரணம் வெள்ளையர் வகுத்த அந்த கோடு தான். அதனால தான் இவங்க ரெண்டு இரு நாட்டுக்குள்ளே பிராந்திய எல்லை பிரச்சனைகள் இருக்குது. இரு நாட்டுக்கும் டிஸ்பியூட் கண்டினியூஷனாக இருந்துக்கிட்டே இருக்கு. இந்நிலையில கடந்த பதினோராம் தேதி பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அவங்கள ஏதோ பேசியிருப்பாங்க, வச்சிருக்காங்க, அவங்களுக்குள்ள என்ன டாக் போயிருக்கு அப்படின்ற சில எல்லைக்கோடு சம்பந்தமாக சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கு. அந்த பேச்சுவார்த்தை எட்டுறதுக்கு முன்ன கூட்டி தெக்கரிக்க தாலிபான்னு சொல்லி ஒரு இனக்குழு ஆல்ரெடி இருக்கு, தாலிபான்ல இருந்து பிரிந்து வந்து அந்த தெக்கரிக்க தாலிபான் பாகிஸ்தானுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கிறாங்க வைக்கிறாங்க, அதுக்கு ஆப்கான் தான் வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய வாதமாக இருக்கு. இதை இப்போ பதினொன்றாம் தேதி கடந்த பதினொன்றாம் தேதி தெக்கரிக்க தாலிபான் மீது விமான பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் வந்து குண்டு மழை பொழிகிறாங்க. அதில் தெக்கரிக்க தாலிபான்களை சேர்ந்த ஒரு நூ நூறு டு இரநூறு பேர் உயிரிழப்பு ஏற்பட்டதாக ஒரு செய்திகள் சொல்கிறாங்க. படுகாயமடைந்தவர்கள் எண்ணிக்கை ஒரு ஐம்பது டு அறுபது பேர் படுகாயமடைந்ததாக, ஒரு முப்பது டு நாற்பது பேர் காணாமல் போனதாக செய்திகள் வருகிறது. இதை வந்து ஆப்கான் வந்து நீங்கள் எல்லை தாண்டி வந்து நீங்கள் வந்து எங்களை எங்கள் நாட்டுக்கு எல்லை தாண்டி எங்கள் நாட்டுக்குள்ள அத்துமீறி வந்து தாக்குதல் நடத்திட்டீங்க, இதனால எங்களுக்கு வந்து ரிட்டாலியேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு முழு ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லி இவங்க பதில் தாக்குதல் நடத்துகிறாங்க. பதில் தாக்குதல் நடத்துறதுல பாகிஸ்தான் இராணுவத்தினர் இரநூறு பேர் இறந்து இறந்து இருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமான செய்தி ஆப்கான் தரப்புல இருந்து பாகிஸ்தான் ஐம்பத்தாறு பேர் தான் அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே பாகிஸ்தான் வந்து நம்ம அடித்தாலும் அவங்க அதை தான் சொல்லுவாங்க. பொய் பிரபகண்டாவிலேயே வளர்ந்த ஒரு நாடு, அவங்க பொய் பிரச்சாரத்தாலேயே வளர்ந்த ஒரு நாடு, அவங்களுக்கு வந்து அதை தான் வேலை. அப்புறம் நூற்றம்பது பேருக்கு மேற்பட்டவர் படுகாயமடைந்ததாகவும் நூறு டு நூற்றம்பது பேருக்கிட்ட காணாமல் போனதாகவும் செய்திகள் ஆப்கான் தரத்துல ஆப்கானிஸ்தான் தரப்புல இருந்து ஒரு செய்திகள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சண்டையானது டோர்காம் சமர் பகுதியில் சமன் பகுதியில் தான் சண்டை நடந்தது. இந்நிலையில இவங்க ரிட்டாலியேட் பண்றாங்க, அவங்களால அதை சமாளிக்க முடியல. இவங்க பா பாகிஸ்தானுடைய இருபது போஸ்ட்டை ஆப்கானிஸ்தான் வந்து கைப்பற்றிருக்காங்க. அப்புறம் சண்டை தற்காலிகமாக இப்போ நின்றுருக்கு. இந்த சண்டைக்கான காரணம் அந்த டூரன் டூரன் கோடுன்னு சொல்லி அந்த டூரன் கோடு எல்லை பகுதி, இந்த ரெண்டு எல்லை பகுதியிலையும் பஷூத் பஷூத் இன மக்கள் தான் வாழ்றாங்க. இந்த பஷூத் இன மக்கள் வந்து பெரும்பாலும் ஆப்கானிஸ்லேயும் இருக்கிறாங்க, பாகிஸ்தான்லேயும் இருக்கிறாங்க. இந்த எல்லை கூட ஒட்டி பாகிஸ்தான் வேலி போட்டுட்டு இருக்காங்க, ரெண்டு அடுக்கு வேலி. அந்த வே இதனுடைய நீளம் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கிட்ட வருது கிட்டத்தட்ட. இவங்க வேலி போடும்போது அதுதான் அவங்களுடைய பவுண்டரி அப்படின்றத இருக்கக்கூடாதுன்றது இவங்களுடைய வாதமாக நீண்ட நாள் பேச்சுவார்த்தை இருக்கு. இதுக்குள்ள இவங்களுக்குள்ள டிஸ்பியூட் போய்கிட்டே இருக்கு. இப்படி ஒரு பக்கம் இருக்க இந்தியாவுக்கு வராரு அகமது அமீர் கான் மசூத் என்று பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் மசூத். அமீர் கான் மசூத் வந்து அவங்களுடைய நாட்டினுடைய கனிம வளங்கள், அவர் நிறைய ரேர் எர்த் மினரல்ஸ், தாது பொருட்கள், கனிம வளங்கள் எல்லாம் அவங்க நாட்டில் ஏராளமாக இருக்குது. அதை நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். நம்ம அதுக்கான நிதி எடுக்கிறதுக்கான வேலைகள் நம்ம நாடு பங்கு போடுறதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. நம்ம அது போக ஏராளமாக ஆப்கானிஸ்தானுக்கு வந்து ஏராளமாக உதவிகள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இது ஏன் வந்து இப்போ இந்த பிரச்சனை நடக்க காரணம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, அமெரிக்காக்காரன் பாகிஸ்தானுக்கு நம்மளை அடிக்கிறதுக்காண்டி ஆர்எம்எம் த்ரீன்னு சொல்லி advance generation long range air to air missile கொடுத்துட்றாங்க. எப்படி வந்து அவங்க சிஎல் ஃபிஃப்டின் வச்சு நம்ம ரஃபேலை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருந்தாலும், இப்போ அதை வச்சுக்கிட்டு இவங்க கிட்ட ஒரு பயிற்சி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முன்னோட்டத்தில் இவங்க இவங்க எப்பவுமே ஆயுதம் கையில் கிடைச்ச உடனே இதாக்கிடுவாங்கல்ல. இதற்கு பின்னாடியும் அமெரிக்கா தான் அவருடைய சதி தான் இருக்கு. ஏன்னா அமெரிக்காவுக்கு அந்த பகி பக்ராம் ஏர்போர்ட் வந்து ஏற்கனவே அமெரிக்கா வேணும்னு சொல்லி ஒரு அறிவிக்கை விட்டாங்க. இது ஆப்கான் வந்து முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டவட்டமாக மறுத்தாங்க. அதுக்கு ப்ராக்சி வாரா பாகிஸ்தானை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய தூண்டுதல் தான் இந்த போர் நடந்திருக்கு. இது ஆப்கானியர்கள் நல்லாவும் தெரியும். பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுடைய கைப்பாவையாகவும் கைக்கூலியாகவும் தான் இன்ன வரைக்கும், அண்டையிலிருந்து இன்ன வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து நம்மளை தான் அவங்க வந்து இப்படி அட்டாக் பண்ண வருவாங்க. பாகிஸ்தான் வந்து இந்தியாவை தான் அட்டாக் பண்ண வருவாங்க எதிர்காலத்தில். அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கு. ஏற்கனவே அமெரிக்கா நமக்கு டேரிஃபு, இன்னும் நிறைய ஹெச் ஒன் பி விசா, இதுலலாம் நிறைய பிரச்சனைகள் நமக்கும் அமெரிக்காவுக்கும் முரண்பாடுகள் இருந்துட்டு இருக்க காரணத்தினால் இப்போ நமக்கும் அமெரிக்காவுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சரி வரல. இப்போ அடுத்து நமக்கு ப்ராக்சியாக வந்து பாகிஸ்தானை வச்சு தான் சண்டை போடுவாங்க. எப்படி ரஷ்யா யுக்ரைன் சண்டையை வந்து ஒரு அஞ்சு வருஷம் இழுத்து போகிறாங்களோ அதே நம்மளும் இழுத்து கொண்டு போகலாம். ஏன்னா நம்ம இப்போ மூணாவது பொருளாதார நாடு, நம்ம பொருளாதாரத்தை காலி பண்ணணும், வளர்ந்து வர இந்த முடக்கணும் அப்படின்றத அமெரிக்கா கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு. நம்மளை அமெரிக்கா கண்ணுக்கு நம்ம உறுத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற ஒரு காரணம் வெளித்தட்ட தெளிவாக நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்க்கக்கூடியவங்களுக்கு நல்லா தெரியும். சரி, மக்களுக்கு தெரியாதவங்க இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கிடுங்க. இந்நிலையில இங்கே அவர் வாராரு, வரும்போது ஒப்பந்தங்கள் நடக்கு. இந்தியாவுக்கு ஆதரவாக, இந்தியாவுக்கு எதிராக ஆப்கான் மண்ணில் இந்தியாவுக்கு எதிராக எந்த விதமான தீவிரவாத செயலுக்கு இடம் அளிக்கப்படாது. இந்தியாவுக்கு எதிரிகள் நாங்களும் எதிரிகளாக கருதுவோம். ஏற்கனவே எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற போர்வையில ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் எதிரிகளாக மாறிட்டாங்க. இந்தியாவும் பாகிஸ்தானும் எதிரிகள் தான் நண்பன் அடிப்படையில் இவங்க போடுவாங்க. நம்ம அதுக்காண்டி வந்து தாலிபான்களை ஆதரிச்சோமா அங்கீகரிச்சோமான்னா கிடையாது. தாலிபான் நாட்டு மக்களுக்காண்டி நம்ம உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம தொடர்ச்சியாக செய்வோம்னு வெளியுறவுத்துறை நம்ம தெளிவாக வந்து நம்ம வாத்தி ஜெய்சங்கர் அவர்கள் நீண்ட நிறைய அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள்.
இப்போ ஜியோ பாலிடிக்ஸ் நிலைமையில இதை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஜியோ பாலிடிக்ஸ் அடிப்படையில் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்தியா தான். இந்தியா தான் அவங்களுக்கு ஆயுத உதவிகள் எல்லாம் கொடுத்து வந்து ஆப்கானிஸ்தானை வந்து அடிக்க சொல்லுது. சரி, நம்ம ஆயுதம் கொடுப்போம் கொடுக்கலன்றது இது வரைக்கும் வெளிப்படையாக தெரியல. அப்படியே கொடுத்தாலும் அது நம்மளுடைய நாட்டினுடைய பாதுகாப்புக்காண்டி நம்ம கொடுப்போம். எப்படி நீ அமெரிக்கா ஆதரவாக இருந்து அமெரிக்காவுக்கு நீ ப்ராக்சியாக செயல்படுது, நமக்கும் அவங்க ப்ராக்சியாக இருக்கிறதுனால நமக்கு சேஃப் தானே. நம்ம கொடுக்கறதுல எந்த விதமான தப்பு இல்லை, கொடுக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து. மக்களாகிய க உங்கள் கருத்து நான் கமெண்ட்ல போடுங்க. இதுவே வினையை அறுத்தவன் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற பழமொழிக்கேற்ப வளர்த்த கடா மாறல பாஞ்சிருக்கு. இனியாவது பாகிஸ்தான் இப்பொழுது பாகிஸ்தானுக்கு உணர்ந்திருக்கும் எப்படி வந்து தீவிரவாதிகள் மூலியமாக பிற நாட்டுகள் தொந்தரவு கொடுக்கும் போது அதே தீவிரவாதம் தனக்கு எதிராக மாறிச்சுன்னா தனக்கு எவ்வளோ வலி இருக்குன்றது இன்னைக்கு பாகிஸ்தான் கதறுது. அதான் வினை அறுத்தவன் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற பழமொழிக்கேற்ப பாகிஸ்தான் இன்னைக்கு அல்லோல்பட்டு கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.